நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 20 சென்ட் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த நிலம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ நம்ம இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துலாம். இந்த லேண்டு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பழனி 4 வழி சாலையில் முத்தனம்பட்டிலேருந்து சரியாக வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் சில்வார்பட்டி அப்படின்ற ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு மிக அருகில் தான் இந்த லேண்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 14 சென்டில் இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த ஒரு 50 சென்ட் வெறும் காடு மட்டும்தான் இருக்குது, வெறும் நிலமாக இருக்குது. மீதி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இளங்கன்று இப்போ தான் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. கன்று எல்லாமே ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கன்றுங்களாக இருக்குது. ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறதுல ஊடு பயிராக குச்சிக்கிழங்கு நட்டுருக்காங்க. நல்லா செம்மண் பூமி தான். இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா 2 கேணி இருக்குது. ஒரு கேணி சொந்த கேணி, ஒரு கேணி வந்து பங்கு கேணி. ஒரு கேணியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கிடைக்கும். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு டூ வீலர் போகுது பாருங்கள், அது வந்து ரோட் ஃபேஸ் தான். கேணியில் பாருங்கள் மேலாவில் தண்ணி இருக்குது. இந்த நிலத்துல எந்த ஒரு போருமே இல்லை. ஆனால் தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலாவில் இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருந்த பகுதி தான். தண்ணி மேலாவில் இருக்குது. விவசாயத்துக்கு உகந்த இடம் தான். பக்கத்தில் முத்தனம்பட்டி தான். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா. இந்த நிலத்துக்கு விலை பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். டேரெக்டாக ஓனர் சிட்டிங்கை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மேலும் தகவலுக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.